புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரனின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் என்னவெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாகவே மகாபாரதத்தில் கதாநாயகன் யார் என்று கேட்டால் கிருஷ்ணர் என்று சொல்லிவிடுவோம். கதாநாயகியும் கிருஷ்ணை தான் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இந்த மகாபாரதத்தில் தான் கதாநாயகனும் கதாநாயகியும் நண்பர்கள். இதைவிட இதை எழுதியவர் கிருஷ்ண துவைபாயனர். இவர் வேறு யாருமல்ல, வேத வியாசர்தான். இந்த மூன்று பேரும் கருமை நிறம் உடையவர்கள் என்பது மிகவும் முக்கியமானது. அதனால்தான் இவர்களுக்கு கிருஷ்ணா என்ற பெயர் வந்தது. இன்று மகாபாரதத்தில் துருபதன் தான் பட்ட அவமானத்தினால் என்ன செய்கிறான் என்பதையும், கிருஷ்ணை என்பவள் யார், எப்படி தோன்றினாள் என்பதை பற்றியும் பார்க்கலாம். துரோணரிடம் தோல்வியடைந்த துருபதன் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தினால் இரவு பகல் தூக்கமின்றி அது பற்றியே சிந்தித்து வந்தார். அதனால் துரோணரை வெல்ல தனக்கு ஒரு மகனும் தன்னை வென்று தன் திறமையை உலகறிய காட்டிய வில்லாற்றல் மிக்க வீரனான அர்ஜுனனுக்கு பரிசாக திருமணம் செய்து கொடுக்க அவனுக்கு ஏற்ற பெண்மகளையும் தனக்கு அருளுமாறு பல அந்தணர் குடியிருப்புகளுக்கு சென்று உதவி கோரினார். யாருமே முன்வரவில்லை. முடிவில் கங்கை கரையில் அருகில் இருக்கும் ஒரு கிராமத்திற்கு சென்றார். அங்கு யஜன், உபயஜன் என்ற பிராமண ரிஷிகள் இருவரை கண்டார். இருவரும் சகோதரர்கள். அவர்களில் இளையவரான உபயஜர் மிக்க தவவன்மையும் அறிவு கூர்மையும் உடையவர் என்பதை அறிந்து கொண்டு அவரை அணுகி முறைப்படி மரியாதை செய்து பிறகு வேண்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்தார். துருபதனின் செயல்களை எல்லாம் கண்ட உபயஜர், என்ன காரணம் பற்றி என்னை அடைந்துள்ளாய், நீ விரும்பியவற்றை சொல் என்று கேட்டார். அதற்கு துருபதன், அந்தணரே, எனக்கு புரோகிதராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்து நான் மனத்தில் எண்ணியுள்ள துரோணரை கொல்லத்தக்க ஆற்றலுடைய மகன் ஒருவன் பிறக்க வேண்டும். என் விருப்பம் நிறைவேற எக்காரியங்களை செய்ய வேண்டுமோ அதனை தாங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அதற்கு உபயஜன், மன்னா, பொருளுக்காக காரியங்களை செய்கிறவன் நான் அல்லன். உன் எண்ணம் என் மூலம் நிறைவேறாது. எனவே துருபதனை நோக்கி, துருபதா, என் தமையன் யஜன் பொருளின் பொருட்டு யோசனையின்றி எக்காரியத்தையும் செய்வான். அவரிடம் செல் என்று கூறினார்.
இதை கேட்ட துருபதன் யஜருடைய ஆசிரமத்துக்கு சென்று தகுந்த மரியாதை செய்து அவரிடம் தன் விருப்பத்தை கூறி நிறைவேற்றி தருமாறு வேண்டினார். யஜரும், மன்னா, நீ அஞ்ச வேண்டாம், அதற்குரிய யாகத்தை நான் செய்கிறேன். உதவிக்காக தன் தம்பி உபயஜரையும் அழைத்துக் கொண்டார். தனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் அண்ணனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து யாகத்திற்கு உதவி புரிந்தார் உபயஜர். சாஸ்திரப்படி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த யாகத்தில் மந்திர சுத்தமான ஹவிசை ஹோமம் செய்தபோது திடீரென்று வானளவு உயர்ந்த வேள்வித்தீயிலிருந்து ஒரு அழகிய வீரன் தோன்றினான். அவன் நெருப்பை போன்ற நிறத்தை உடையவனாகவும் பயப்படத்தக்க தோற்றமும் கொண்டவனாகவும் இருந்தான். கிரீடம், கவசம், கத்தி, வில், அம்பு, தேர் போன்றவற்றோடு வீர கர்ஜனை உடையவனாய் இருந்தான். இவனை ராட்சசர்களை கொன்ற ஹனுமான் போன்று வீரியமிக்கவனாக இருக்கிறான் என்று வில்லிபுத்தூரார் வர்ணிக்கிறார். இது நடந்தது யமுனா நதிக்கரையில். அதனால் பாஞ்சாலர்கள் அனைவரும் யமுனாவின் அண்ணன் யமன்தான் வந்துவிட்டானோ என்று நினைக்கும் அளவுக்கு அவன் இருந்தான். அவன் தோன்றியவுடன் வானத்தில் ஒரு அசரீரி ஒன்று எழுந்தது. பராக்கிரமசாலியான இவன் பாஞ்சாலர்களின் பயத்தை போக்குவான், உன் துயரம் நீக்கி புகழை உண்டாக்குவான் என்று அசரீரி கூறிற்று. இதை கேட்டதும் பாஞ்சாலர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் பலத்த ஆரவாரம் செய்தனர். இரண்டாவது ஹோம காலத்தில் மந்திரம் சொல்லி ஹவிசை ஹோமம் செய்தனர். இப்போதும் வேள்வி தீ வான் உயர பரவியிருந்தது. இதை கண்டவுடன் அனைவரும் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். அக்னியில் இருந்து ஒரு அழகிய பெண் தோன்றினாள். அவளுடைய கண்கள் அழகிய தாமரை மலர் போன்று காட்சியளித்தது. அவள் நீண்ட அழகான சுருண்ட கூந்தல் உடையவளாகவும் இருந்தாள். முத்து போன்ற பற்களும் மயில் போன்ற சாயலும் மெல்லிய இடையும் கொண்டவளாய் செந்தாமரையில் அமர்ந்திருக்கும் திருமகளைப் போல காட்சியளித்தாள். அனைவரும் அவளின் அழகை ஆச்சரியத்துடன் அவளையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். வில்லிபுத்தூரார் இவளை சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்தவளோ என்றும், மின்னும் கொடியும் நிகர் மருங்குல் வேய்தோள் முல்லை வெண்முறுவல் பொன்னும் பிறந்தாள் கோகனக்கம் பூமீது விழுந்த பொன் போல்வாள் என்று இவளது அழகை வர்ணனை செய்கிறார். முன்பு திரேதா யுகத்தில் அரக்கர் குலம் அழியும்படி திருமகள் பூமியிலிருந்து தோன்றினாள். இந்த துவாபர யுகத்தில் தர்மமே தெரியாத ஆணவமிக்க மன்னர் குலத்தை அழிக்கும் பொருட்டு அக்னியினின்று இவள் பிறந்துள்ளாள். பூமியின் பெரும் பாரத்தை இவள் நீக்குவாள் என்று ஓர் அசரீரி வாக்கு விண்ணில் இருந்து யாவரும் கேட்க எழுந்தது.
பிறகு வேள்வியில் தோன்றிய இருவருக்கும் யஜன் பெயர் சூட்டினார். ஆண்மகனுக்கு திருஷ்டத்யும்னன் என்றும் பெண்மகள் கரிய நிறமுடையவளாய் இருப்பதால் கிருஷ்ணை என்றும் பெயரிட்டார். இவள் துருபதியின் மகளாக இருப்பதால் திரௌபதி என்றும் பாஞ்சால மன்னனின் மகளாதலால் பாஞ்சாலி என்றும் அழைக்கப்பட்டாள். வேள்வியில் இருந்து வந்த திரௌபதிக்கு பல பணிப்பெண்கள் அலங்காரம் செய்ய துவங்கினர். அட்டிகை, தோடு, மூக்குத்தி, பில்லக்கு, மாட்டல் எல்லாம் அணிவித்து அலங்காரம் செய்தார்கள். அழகான பல ரத்தினங்கள் பதித்த ஒட்டியானத்தையும் அணிவித்தார்கள். அலங்காரம் முடிந்ததும் இவளது அழகை பல பெண்கள் சுற்றி சுற்றி இவளை பார்க்கும்போது பெண்கள் அணிந்திருக்கும் பலவிதமான அழகான ஆடைகளின் விதவிதமான நிறங்கள் எல்லாம் அந்த இடுப்பு ஒட்டியானம் ரத்தினத்தில் பிரதிபலித்தது. பணிப்பெண்கள் உடுத்திய பச்சை நிற ஆடையின் நிறம் ஒரு ரத்தினத்திலும், சிவப்பு நிற ஆடையின் நிறம் ஒரு ரத்தினத்திலும், இப்படி எல்லா ஆடையின் நிறமும் ஓரொரு ரத்தினத்தில் பிரதிபலித்தது. இதை என்றாவது ஒரு நாள் எனக்கு இந்த வஸ்திரமெல்லாம் தேவைப்படுமே என்று அன்றே அவள் இத்தனை வஸ்திரங்களை கட்டி வைத்தாளோ என்று அன்னமா பட்டர் வர்ணிக்கிறார். திருஷ்டத்யும்னன் வரும்போதே தனுர்வித்தையில் தேர்ச்சி பெற்றுதான் வந்தார். ஆனால் சாஸ்திர முறைப்படி குருவிடம் பயிற்சி பண்ண வேண்டும் என்பதால் அவர் துரோணாச்சாரியாரிடம் பயில ஆரம்பித்தார். தன்னை கொல்வதற்கு தான் இவன் பிறந்திருக்கிறான் என்று துரோணாச்சாரியாருக்கு தெரியாதோ என்று நினைத்தால் அதுதான் இல்லை. துரோணாச்சாரியாருக்கு தெரியும். எதிராளியின் மகன் என்றாலும் அவன் யாசகம் கேட்டால் சாஸ்திர முறைப்படி அதை தர வேண்டும் என்பதாலும் விதியினை யாராலும் வெல்ல முடியாது என்றும் கருதி மறுக்காமல் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் வில்வித்தை முதலானவற்றை திருஷ்டத்யும்னனுக்கு கற்பித்தார். திருஷ்டத்யுமன் தன்னுடைய உயர்ந்த அறிவினால் எல்லா பயிற்சிகளையும் விரைந்து கற்றுக்கொண்டார். இனி வரும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை அடுத்து கற்றுக்கொண்டார். இனி வரும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். இன்றைக்கி இந்த மகாபாரத பதிவில் வந்து கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரோணாச்சாரியார் தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய சிஷ்யர்களை பயன்படுத்தி துர்பதனை ஜெயிக்கிறாரு. துர்பதன் திரும்பி துரோணாச்சாரியரை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒரு மகனை யாகம் மூலியமாக வர வைக்கிறாரு. அந்த மகனை துரோணாச்சாரியார்கிட்டேயே சிஷ்யனாக சேர்த்து விடுறார். இதில் நமக்கு என்ன செய்தி வருது அப்படின்னா, இது வந்து அரசியலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்கூல், இல்லை ஒரு ஆஃபீஸ் எதாக இருந்தாலும் சரி, அலுவலகங்களோ இல்லை பள்ளிக்கூடங்களோ எதாக இருந்தாலும் சரி, ஒரு மேல்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது துரோணாச்சாரியார் மாதிரி ஒரு குருவுடைய ஸ்தானமோ இல்லை ஒரு மேலாளர் ஸ்தானமோ, அப்படி இல்லைன்னா ஒரு அரசியல் மந்திரி, எம்எல்ஏ இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய தொண்டர்களையோ தன்னுடைய சிஷ்யர்களையோ தன்னுடைய மாணவர்களையோ தன்னுடைய சுய தேவைகளுக்காகவும் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு அழிவை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பதிவில் பார்க்குறீங்க. இது அந்த மேல்நிலையில் இருக்க குருக்களுக்கு தெரிஞ்சு நடந்தாலும் அவங்களால அதை நிறுத்த முடியாது. இது வந்து கர்மா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் எப்போவுமே நமக்கு கீழே இருக்கவங்களோட நம்மளுடைய சுயலாபத்திற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இதில் நமக்கு வர செய்தி. யாரும் தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களையோ இல்லை தனக்கு சிஷ்யர்களாக இருக்கிறவங்களையோ இல்லை தன்னுடன் மாணவர்களாக படிக்கிறதுக்கு வரவங்களையோ இல்லை கட்சியில் தொண்டர்களாக இருக்கவங்களையோ தன்னுடைய சுய வேலைகளுக்காக பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம். புவி வாழ்த்தவாக. ஆனந்தம், ஆத்மானந்தம்.